ஏன்பா பார்டர் போட்ட புடவையா எடுத்துட்டு வானே இப்படி கொண்டு வரிய?
இன்னும் வரலைங்கம்மா, அடுத்த வாரம் கொண்டு வர்றேங்க.
ம். ஏண்டி இவளே இங்க வா. எங்கடி சுப்பாத்தா?
கிணத்துக்கிட்ட நிக்கிறாமா.
அவளுக்கு ஒண்ணு கொடு. கொஞ்சம் இருப்பா, போய் பணம் எடுத்துட்டு வரேன். வாமா பாக்கியம், உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோ.
இந்த புடவை எடுத்துக்கங்கம்மா, உங்க கலருக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும்.
டேய், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் வாசலுக்கு முன்னாடி கடையை விரிக்காதன்னு. ஆமா, நீ என்ன சேலை எடுக்க போறியா? நான் எடுத்து கொடுத்தா நீ கட்டிக்குவியா?
குடிச்சு பார்க்கல, நீ குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. வாருங்க.
கொஞ்சமா மாறிட்டு வர்றாராமே.
யார் சொன்னா?
யார் சொன்னாலும் கேட்காதவரு புதுசா வந்திருக்கிற டவுன் பிள்ளை என்ன சொன்னாலும் கேக்குறாராமே.
யார் சொன்னா?
சின்ன ஜமீன்தாருக்கு அந்த பொண்ணு மேல ஆசை.
யார் சொன்னா உனக்கு?
ஆசை இல்லாமலா ஒரு ஆம்பளை புடவையெல்லாம் வாங்கி தருவான்?
இந்த வீட்டையெல்லாம் ஆள போறது யாருன்னு உனக்கு தெரியுமா? எங்க அம்மாவுக்கு மருமகளா வரப்போறது யாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த ரெங்கமணிக்கு பொண்டாட்டியா வரப்போறது யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாதா? தெரிஞ்சுதான் அந்த பூவெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு நினைச்சேன். சத்தியமா தெரியாதா? இப்படி திரும்ப, கண்ணை மூடு. கண்ணை திறந்து பாரு. இதான் நான் கட்டிக்க போற பொண்டாட்டி, எங்க மாமன் பொண்ணு சாவித்ரி. ஏய், நான் சொன்னேன் டவுன் புள்ள பாக்கியம்னு, இதான்.
ஹலோ.
உனக்கு அவளை பிடிச்சிருக்கா? ஒண்ணு அதுக்கு பிடிச்சிருக்கான் புள்ள.
ஏய், எங்கடா அந்த திருவாத்தான்?
அங்க இருக்காரு.
நாங்க ஊருக்கு போறோம், அவனை வர சொல்லு.
நான் சொன்னதையெல்லாம் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ. உன் மாமன் கிட்ட முரட்டுத்தனமா உன் புத்திசாலித்தனத்தை எல்லாம் காட்டாத. கொஞ்சம் நெளிவு சுழிவா நடந்துக்கோ. ஆமா, அந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன? பாக்கியமோ கீக்கியமோ, அவ இங்க இருக்கிறது அவ்வளவா நல்லதில்ல. என்ன?
ஏய், சீக்கிரம் வாடி. நடைய பாரு, யானை மாதிரி. ஆனமரக்காரிங்கிறது நடந்தே காட்டிடுவாள.
உங்க அத்தை கிட்ட நைசா சொல்லி அவளை வேலையை விட்டு நிறுத்திடு. என்ன புரியுதா?
புரியுதுமா.
அப்புறம் வந்து
மெதுவா பேசிட்டு நாளைக்கு வா. இறங்கி கீழே வண்டி ஏற.
அவ்வளவுதாங்க, தீந்து போச்சு.
என்ன தீர்ந்து போச்சு? காலில் இறங்கும்போது பேசிட்டு வர வேண்டியதானே?
வரேம்மா, வரேனே.
வண்டி ஏறா நீ. வர்றேங்க்கா.
வாமா பாக்கியம், நீ எப்பம்மா வந்த?
எப்பப்பா வந்தீங்க?
நான் அப்பவே வந்துட்டேம்மா. பாக்கியம், நம்ம குடும்பமே அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்குமா. ஆம்பளை பையன் இருந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பொம்பளை பிள்ளை நீ செஞ்சுக்கிட்டு வர்ற. எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என்ன பண்றது, அம்மாவுக்கு உடம்பு நல்லாயி வீட்டை கவனிச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களையெல்லாம் வேலைக்கு அனுப்புவோனா வண்டி இழுத்தாவது உங்களையெல்லாம் காப்பாற்ற மாட்டேன். என்னம்மா பேசாம நிக்கிற?
அதான் நீங்களே பேசிட்டீங்களே. அம்மா உடம்பு நல்லா ஆகுற வரைக்கும் நான் இங்கே இருக்கேன்.
அம்மா, நீ என்ன அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க ஏதாவது ஆத்திர அவசரத்தில் பேசினா கூட நீ பொறுத்துக்குமா. சரி சரி, அந்த அம்மாவை கூப்பிடு, நான் சொல்லிட்டு போறேன்.
இருங்க கூப்பிடுறேன்.
என்னது
ஐயோ, என்ன மாமா?
செவிட்டு மிஷினா?
ஆமா, செவிட்டு மிஷின்.
ஐயோ, உனக்கு முன்ன மாதிரி காது கேட்கறது இல்லையா?
மாமா, இதுக்கு பேர் வாக்மேன். ஒரு ஆளே பாட்டு கேட்கறதுக்கு.
அப்படியா? கொண்டா.
ஐயோ மாமா, வேண்டாம் மாமா, மாமா, ஐயோ.
இத பாரு, இத பாரு.
கொடு.
ஏய்,
பாட மாட்டேங்குது பாரு, சரி பண்ணி கொடு.
ஏன் இப்படி கத்துற? சாயந்தரம் பம்பு செட் ரிப்பேர் பாக்குற வருவான், அவன் கொடுத்தா எல்லாம் சரி பார்த்து கொடுத்துருவான்.
பம்பு செட் ரிப்பேர் பண்றவனா? அத்தை.
ஏய், அம்மா ஏன் கூப்பிடுற? அவங்களுக்கு எல்லாம் ரிப்பேர் பார்க்க தெரியாது. இந்த பாரு, நீ பாட்டு கேட்கணும் அவ்வளவுதானே. என் கூட வா. ஏ, என் கூட வா.
டவுன் புள்ள, அந்த மக்கா போன் பட்டி எடுத்துட்டு வா. வா,
மக்கா போன் பெட்டி. மக்கா போன் பெட்டினா என்ன மாமா?
அவசரப்படாத, வரும். பாத்தியா, இதான். இது பாடுனா 10 பேர் கேட்கலாம். உன்கிட்ட இருக்கிற பாடுனா ஒரு ஆள் தான் கேட்க முடியும். கொண்டா.
வாக்மேன் உடைச்சதும் இல்லாம விளையாட்டு கட்டுறியா எனக்கு? நான் போறேன் போ.
ஏய், கோவத்தை கலப்பாத. எவ்வளவு நல்ல பாட்டு தெரியுமா? அதுக்கு ஏதோ அவசரம் போல இருக்கு, அதான் வேகமா பாடுது. மெதுவா போனா நல்லா பாடு. இல்ல டவுன் புள்ள. சாவித்ரி,
இத கட்டிக்கிட்டு நீங்க ரெண்டு பேருமே அழுங்க. இதைய வச்சுக்க.
சாவித்ரி, சாவித்ரி,
ரொம்ப நல்லா பாடுறீங்க, ஸ்வீட் வாய்ஸ்.
Thank you.
உங்க பாட்டுக்கு என்னோட பரிசு. ஆமா, அழுதீங்களா?
இல்லையே.
எங்க போய் சொல்றீங்க? எனக்கு தான் உப்பு கடிச்சதே. நீங்க யாரையாவது லவ் பண்றீங்களா? சாரி, உங்க பாட்டை வச்சு கேட்டேன். அவர் இப்ப எப்படி இருக்காரு?
எல்லா பூவுக்கும் ஆசை சாமிக்கு மாலை ஆகணும்னு தான். ஆனா அது பூ மட்டும் நினைச்சா பத்தாது.
கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்சவரே உங்களுக்கு கிடைப்பாரு. Wish you all the best.
படுபாவி சண்டாளா, போயிட்டு 3 நாள்ல வரேன்னு இது வரைக்கும் ஆளையே காணலையே. எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ? 15 நாள் ஆச்சு. இறங்கடி கீழே. இதை வேற வச்சுக்கிட்டு நான் இந்த ஊர்ல எப்படி பழைக்க போறேனோ தெரியலையே. ஆண்டவா.
ஐயோ சாமி, அங்கனதா. ஐயோ ஐயோ, என்னை எப்படி சோதிக்கிறேன்? ஐயோ, நான் என்ன செய்வேன்? அவர்
இத புடி. ஏண்டி அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது நம்ம குப்புசாமி பொண்டாட்டி மாதிரி இல்ல?
ஆமா, ஏனோ அழுதுட்டு இருக்கிற? பாப்பா என்னன்னு கேப்போம்.
வா. ஏண்டி பொண்ணு தாயி, என்ன அழுவுற?
ஏன் அழுவுற? என்னாச்சு உனக்கு?
ஏம்மா
சொல்லுமா, என்னாச்சு உனக்கு? சொல்லு.
தாலி போயிடுச்சுக்கா.
உன் புருஷன் எப்படி போனா?
15 நாளாச்சுக்கா.
அட பாவி.
இந்த ஆறு உங்களுக்கு எத்தனை நாளா தெரியும்?
இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம்.
சின்ன வயசுல நானும் எங்க மாமாவும் இங்க அடிக்கடி குளிக்க வருவோம். இப்ப கூட எங்க மாமா என்ன தேடிக்கிட்டு தான் இருப்பாரு. நான் தான் சொல்லாம வந்துட்டேன். ஏன் தெரியுமா?
ஏ
வர ஆவணி மாசம் எங்களுக்கு கல்யாணம். நீங்களும் என்ன மாதிரி ஒருத்தரை காதலிச்சிருக்கீங்க. ஒரு பொண்ணாலதான் இன்னொரு பொண்ணோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியும். நீங்க தான் எனக்காக ஒரு உதவி பண்ணணும். செய்வீங்களா?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
எங்க மாமாவோட சுபாவம் உங்களுக்கு தெரியும். அவரை எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மாத்தணும்னு நினைக்கிறேன்.
என்ன?
ஒண்ணும் இல்ல, நான் எங்க மாமாவை வெறுக்கிற மாதிரி நடிப்பேன். அவர் என் மேல இருக்கிற ஆசையில உங்ககிட்ட ஏதாவது யோசனை கேட்பாரு. ஒரு ஆம்பளை எப்படி எல்லாம் நடந்துகிட்டா பொம்பளைக்கு பிடிக்குமோ அதெல்லாம் நீங்க தான் அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
நான் இதெல்லாம் எப்படி?
கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்க மாமாவை மாத்தி காட்டுறேன்னு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன். நீங்க செய்யற இந்த உதவினால எங்க கல்யாணம் சீக்கிரம் நடந்துட்டா உங்களை என் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன். எங்களுக்கு பிறக்கிற முதல் குழந்தைக்கு உங்க பேரை வைக்கிறேன்.